என்னுடைய போஸ்டிங்ல இருந்து விலகிட்டதுக்கு அப்புறம் கூட இந்த வழக்குக்காக போராடுவேன்ற மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு.
ஒரு அரசு அதிகாரி மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் பெறக்கூடிய ஒரு நபர் இப்படி பேசுவது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். வருண் ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் வந்து தவறானது. திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா வருண் ஐபிஎஸ் வந்து இறக்கி விட்டு வருண் ஐபிஎஸ் மூலிமா நாம் தமிழர் கட்சிக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் சீமான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்காப்புல, அவர் போய் ஒரு அதிகாரிகிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திமுக சொல்கிறத செஞ்சீங்கன்னு சொன்னால் திமுக நிலையாக இருக்க போகிறதில்ல. ஆட்சி மாறிச்சுன்னா அப்போ உங்களுடைய நிலை என்ன? ஏன்னா அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது, என்னன்னா அவர் ஒரு தொழிலதிபர் மூலிமா என்னை வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டார், மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னார் அப்படி. அப்போ அதுக்கு சீமான் பதில் கொடுப்பார், நீ யாரு? நான் வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இல்லாமல் அரசியல்வாதியாக மாறாருன்னு போது விமர்சனங்கள் வரதான் செய்யும். அரசியல்வாதிக்கு தொழிலதிபருடைய நட்பு இருக்கா? ஒரு அதிகாரிக்கு தொழிலதிபருடைய நட்பு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் கேட்குறேன் உங்களுக்கு.
இப்போ இவரு சமர்ப்பித்த அந்த அத ஆதாரங்களின் அடிப்படையில வந்து சீமான் அவர்கள் சீக்கிரமா கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோசியல் மீடியால சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நம்ம கேட்க முடியுது. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா சார்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்குமான அந்த மோதல் ஒரு விஸ்வரூபம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவெளியில பிரஸ் மீட் கூப்பிட்டு பிரஸ் மீட்டை கூட்டி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய போஸ்டிங்ல இருந்து விலகிட்டதுக்கு அப்புறம் கூட இந்த வழக்குக்காக போராடுவேன்ற மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. பகிரங்கமா சில விஷயங்களை சொல்றாரு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, அது வருண் ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் வந்து தவறானது. ஏன்னு சொன்னால் அவரை பற்றியோ அவருடைய குடும்பத்தாரை பற்றியோ தவறாக நாம் தமிழர் கட்சியினர் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அவங்க மீது வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள கைது பண்ணுவது அவர்கிட்ட உரிமை இருக்குது. அதே நேரத்தில் சீமான் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் பற்றி ஏதாவது தவறாக பேசியிருக்காரு என்பது அது சிவில் கேஸோ அல்லது கிரிமினல் கேஸாவோ அதை வந்து நீதிமன்றத்தில் அவர் வந்து வழக்கு தொடர்றதுக்கு கூட அவருக்கு அனுமதி இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வந்து அந்த வழக்கு விஷயமா நீதிமன்றம் வரும்போது ப்ரெஸ் ச செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தி அதில் வந்து எலி அவர் வந்து வீட்டில் தான் இது மைக்கு முன்னாடி இருந்தால் தான் புலி, வெளியே வந்தால் எலி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சாதாரணமான விஷயம் அல்ல. அது ஒரு அரசு அதிகாரி மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் பெறக்கூடிய ஒரு நபர் இப்படி பேசுவது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து சாதாரணமாக என்னன்னு சொன்னால் திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா வருண் ஐபிஎஸ் வந்து இறக்கி விட்டு வருண் ஐபிஎஸ் மூலிமா நாம் தமிழர் கட்சிக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு தவறான முன்னுதாரணம். ஒரு அதிகாரி என்னும்போது நீங்கள் வழக்கு தொடுங்க, வழக்கு தொடுத்து அது சம்மந்தமாக ஊடகவியலாளர் ஏதாவது உங்ககிட்ட கேட்டால் கூட நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால், அது வந்து நான் ஒரு மீது வழக்கு போட்டிருக்கேங்க, கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம், நீதி கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் வந்து ஒரு ஒரு அதிகாரியுடைய இது செயலாக இருக்கணுமே தவிர, அந்த கோர்ட்டில் வந்து வழக்கு நட நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு அதை வந்து பொது வெளியில் வந்து எங்கிட்ட ஒரு தொழிலதிபர் வந்தார், சமரசம் பேசணும்னு சொன்னார், மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னார்.
நீதிமன்றம்ல நடந்துட்டு இருக்கு.
யார்? சீமான். சீமான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்காப்புல, அவர் போய் ஒரு அதிகாரிகிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? என்ன தவறு செஞ்சாப்புல சீமான்? அப்படி ஒன்றும் தவறாக செஞ்சில்ல. சரி, பேசுனது தவறு,
அவங்களுடைய குடும்ப புகைப்படங்கள், அவங்க வீட்டுல இருக்க பெண்மணிகளை மாஃபிங் பண்ணாங்க அப்படின்னு
க கரெக்டுமா? அதுக்கு அதுக்கு தான் நீங்கள் அது பண்ணதுக்கு யாருன்றது உங்கள்கிட்ட சைபர் கிரைம் இருக்குது. நீங்கள் சைபர் கிரைம் மூலியமாக அவங்க மீது வழக்கு போட்டு நாலஞ்சு பேரை கைது பண்ணியிருக்கீங்க இல்லையா? கைது பண்ணியிருக்கீங்களா? கைது பண்ணாமல் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்? அதிகபட்சமாக நீங்கள் அந்த பசங்களுக்கு வந்து தண்டனை பெற்றுக் கொடுவதற்காக அந்த குற்ற பத்திரிகை வந்து விரைவாக வந்து தாக்கல் செஞ்சு நீங்கள் நீதிமன்றம் மூலியமாக தண்டிக்கலாம். நான் தண்டிப்பேன்னு சொல்கிறது சட்டவிரோதமான செயல் தானே. அப்போது சட்டத்தை எங்களை போன்ற நபர்கள் கையில் எடுத்தாவே நீங்கள் காவல்துறை தான் கைது பண்ணுறீங்க. இப்போ காவல்துறையினுடைய உயர் அதிகாரியை சட்டத்தை கையில் எடுக்கிறது வந்து ஏற்புடைய செயலாது. அதுவும் இல்லாமல் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ சமீபத்தில் ஒரு கான்ஃபரன்ஸில் பேசும்போது என்ன சொல்கிறாரு, அகில இந்திய ஐபிஎஸ் கான்ஃபரன்ஸில் அது ஒரு பிரிவினைவாத கட்சி
கண்காணிக்கப்பட வேண்டிய பிரிவினைவாத கட்சி அப்படின்றாரு.
அப்படின்ற. அப்போ பிரிவினைவாத கண் கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சின்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் எப்படி அங்கீகாரம் கொடுத்தது?
எப்படி சார் ஒரு அரசு அதிகாரிக்கு எப்படி ஒரு அரசால தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை வந்து பிரிவினைவாத கட்சின்னு சொல்ற அளவுக்கு எப்படி தைரியம்?
எப்படி சொல்றதுக்கு எப்படி வந்தது தைரியம்? அது பண்ணக்கூடாது இல்லையா? அப்போ அது ச அதை தொடர்ந்து தான் விமர்சனங்கள் வருது. அதாவது சீமான் சீமான் கூட இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணாங்க விமர்சனம் பண்ணாங்க சீமா பேசுனாங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து ஒரு அதிகாரியாக இல்லாமல் அரசியல்வாதியாக மாறும்போது விமர்சனத்துக்கு உள்ளாகிறீங்க, வேற வழியே இல்லை. எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க. ஏன் இப்போ நம்ம வந்து சென்னை கமிஷனர் இருக்கார்ல, அருண் சார், அருண் ஐபிஎஸ் இருக்கார்.
அருண் ஐபிஎஸ்.
அவர் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சவுக்கு சங்கர் மீதோ வழக்கு போட்டதுக்கு முழு மூல காரணம் வருண் ஐபிஎஸ் தான். ஏன்னா அவரை பற்றி தவறாக பேசுனதுக்காக தான் வழக்கு பதிவாச்சு.
ஆனா அவர் எந்தவித கருத்துக்களையும் வெளியே
உண்மைங்களா இல்லையா? நான் நான் என்ன சொல்கிறேன், உண்மையா இல்லைங்களா? ஆனால் அவர் என்னைக்காவது இதேமாரி ப்ரெஸ்ஸில் வந்துட்டு சவுக்கு சங்கரை பற்றி அல்லது ஏதாவது அந்த வழக்கை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா?
இல்ல பேசுனது இல்ல.
சட்டம் தான் கடமை செய்யுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் அதிகப்படியாகவே நடந்துக்கிட்டாலும் அது நம்மளா நேரடியாக இறங்கக்கூடாது, சட்டத்தின் அடிப்படையிலே அவரை தண்டிக்க வைக்கணுன்றது தானே அருண் ஐபிஎஸ் உடைய செயலாக இருக்குது. அந்த அடிப்படை கூட வந்து வருண் ஐபிஎஸ்க்கு இல்லைன்னும் போது தானே வேதனையாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சோசியல் மீடியாவில் போடுறீங்க. சரி, டிஐஜியாக ப்ரொமோஷன் ஆனீங்க. உங்களுடைய இன்ஸ்டாகிராம் வருண் ஐபிஎஸ் இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், சினிமா டைலாக். அப்போ நீங்கள் அரசியல்வாதி அதிகாரியா?
இப்போ நாம் தமிழர் கட்சி மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரமும் அவர் கையிலேயே இருக்கு. அதை தகுந்த இடத்துல கொடுத்த வந்து அவரு நடவடிக்கை எடுக்காம சோசியல் மீடியா
ஆ அதுதான் சொல்கிறேன் நான். நானும் சொல்கிறேன், அவர்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இருக்குன்ற ஆதாரத்தை நீதிமன்றத்தில் கொடுங்க. நீதிமன்றம் தண்டிக்கட்டும், இல்லை விடுதலை பண்ணட்டும். நீதிமன்றமாச்சு அவராச்சு, புரியுதுங்களா? இதுதான் ஒரு அதிகாரி செய்ய வேண்டிய வேலைகள், புரியுதுங்களா? அதாவது சொந்த விருப்ப வெறுப்புகளுக்கு ஆளாகக்கூடாது. அப்போது நீங்கள் திமுக சொல்கிறத செஞ்சீங்கன்னு சொன்னால் திமுக நிலையாக இருக்க போகிறதில்ல. ஆட்சி மாறிச்சுன்னா அப்போ உங்களுடைய நிலை என்ன? நீங்கள் ஏன்னா நீங்கள் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு வருண் ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான அதிகாரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கு தெரியாது, நான் பேசுகிறதில்ல அவர்கிட்ட, அவர் எதுவுமே இல்லை. ஆனால் நேர்மையான அதிகாரின்னு கேள்விப்பட்டேன். அப்போ நேர்மை, உங்களுடைய நேர்மைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நேர்மையாக உண்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிஜிபி வரலாம். இப்படி
நேர்மையான அதிகாரி நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் மேலேயே வந்து ஒரு வரதட்சணை குற்றச்சாட்டு இருக்கு, ஒரு பெண்ணை ஏமாற்றிய குற்றச்சாட்டு எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் வந்து நமக்கு வர தகவல் தான். அது எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்ன்றது நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? வரதட்சணை குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு வந்து கணவன் பிடிக்கலைன்னு சொன்னால் சர்வசாதாரணமாக எல்லா பெண்களும் போடுற குற்றச்சாட்டு வரதட்சணை குற்றச்சாட்டு தான். அது உண்மையிலே வரதட்சணை கேட்டு இவர் கொடுமைப்படுத்தினாரா இல்லையா? நம்ம வந்து எல்லாரும் மாதிரி வந்து இந்த விஷயங்கள், அதாவது வருண் ஐபிஎஸ் வந்து இப்படி எதிராக இருக்கார், அவருக்கு எதிரான விஷயங்கள்லாம் தேடி து துருவி நம்ம அவர் அட்டாக் பண்ணோம், அது நம்மளுடைய வேலை இல்லை. அது அது அவர் அவருடைய குடும்பம் சார்ந்த விஷயம் அது, புரியுதுங்களா? நான் கேள்விப்பட்டதுலையும் பெரிய அளவுக்கு ஒரு அலிகேஷன் இல்லாத நபர். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியை மட்டும் டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்ற நான். இன்னைக்கு உங்களை திமுக சொல்லுங்க, தூண்டுங்க, நாளைக்கு திமுக கழட்டி விட்டு போயிட்டே இருக்கும். இதேமாதிரி எத்தனையோ அதிகாரிகளை திமுக வந்து நாசமாக்கி விட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவைன்னும் போது பயன்படுத்துவாங்க, தேவையில்லைன்னு போது தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க. திமுக திமுகவுடைய புத்தி அப்படிதான் அது. இன்னைக்கு நீங்கள் வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்கன்றதுக்காக நீங்கள் சோசியல் மீடியா என்னென்ன பேசுகிறீங்க? ஒன்று அன்றைக்கி கோர்ட்டுக்கு போயிட்டு வெளியே வந்து பேசுகிறாரு, எலியா புலியா எல்லாமே பேசுகிறாரு, சீமானை விட மாட்டேன்றாரு, என்னென்ன பேசுகிறார். இந்த ஆடியோக்களையும் இந்த வீடியோக்களையும் வந்து முழுக்க ட்ரோல் பண்ணது திமுக ஐடி விங்கா இல்லையா சொல்லுங்கள்? திமுக ஐடி விங்கு தான் பயங்கர ட்ரோல் பண்ணாங்க.
எப்படி திமுக ஐடி விங்க்கு இந்த பதிவுகள் எல்லாம் போச்சு அப்படின்றது.
ட்ரோல் ஆமாம், அந்த அந்த மீடியாவில் பேசுனது வருண் ஐபிஎஸ் பேசுனது பயங்கர ட்ரோல். அப்படி பண்ணும்போது அதுக்கு பதிலடி கொடுப்பதற்கு அவர் கடமைப்பட்டிருக்கு. அவர் அரசியல் கட்சி தலைவர் இல்லையா? ஏன்னா அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது. என்னன்னா அவர் ஒரு தொழிலதிபர் மூலியமா என்னை வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டார், மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னார் அப்படி. அப்போ அதுக்கு சீமான் பதிலடி கொடுப்பார், நீ யாரு, நான் உனக்கே நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன், நான் ஏன் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவருக்கும் உண்டான பாணியில் பதில் கொடுக்குறாருன்னு சொன்னால், ஏ சீமான் வந்து ஒரு ஐபிஎஸ்க்கு எதிராக இப்படி பேசுறது சரியா? அப்படி சரி, பேசுறது செய்யற ஐபிஎஸ் அப்படி நடந்துக்கணுமா இல்லையா? தவறுனா தவறு தான்.
ஆனா அதுக்காக சட்டையை கழட்டிட்டு வா அப்படின்னு எல்லாம் சொல்றது சரியா சார்?
இல்லை, அது வந்து எப்படின்னா சட்டையை கழட்டிட்டு வான்னு சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஒரு ஐநூறு பேர் நம்ம நின்று போராடிட்டு இருப்போம். ஒரே ஒரு போலீஸ் வருவார், ஒரே ஒரு போலீஸ் வருவார், டேய் போங்க எல்லாம் போங்கடா வாடா போடான்னு ஒருமையில் தான் பேசுவார், பன்மையில் கூட பேச மாட்டார். ஆனால் அத்தனை பேரை கலைஞ்சு போயிடுவாங்க.
ஏன்னு சொன்னால் நம்ம அவருக்கு கொடுக்குற மரியாதை இல்லை. யாராக இருந்தாலும் நம்மளை போடா போடான்றாரு கேட்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அவர் போட்டிருக்கிற யூனிஃபார்முக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை இருக்கா இல்லைங்களா? அந்த அடிப்படையில் நீங்கள் யூனிஃபார்மில் இரு, அதாவது நீங்கள் வந்து ஒரு அதிகாரி, ஒரு உங்களுக்கு பின்னாடி ஒரு ஒரு அரசு இருக்கு, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்போ நீங்கள் வருண் ஐபிஎஸ் தனி நபர் இல்லை, அவருக்கு பின்னாடி ஒரு அரசு இருக்குது. வருண் ஐபிஎஸ்க்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு சொன்னாவே காவல்துறைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கம் ஆகிடும், ஆகிடுமா இல்லையா? அந்த அடிப்படையில் தான் நீ வந்து யூனிஃபார்மை கழட்டி வா அப்படின்றது என்ன அர்த்தம்னா, பெரும்பாலும் இது இவர் மட்டும் பேசல, ஏன் ஸ்டாலின் பேசுனது இல்லையா, வைகோ பேசுனது இல்லையா, கலைஞர் பேசுனது இல்லையா? எல்லாரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது போல் அதிகாரிகளை சவால் விட்டதெல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம இன்னைக்கு சீமான் பேசுறதை மட்டும் பேசுறாரு பேசுறாருன்னு சொன்னால் அவர் ஏன் பேசுறாரு, பேசுறதுக்கு ஏன் நம்ம நீங்கள் வழக்கு போட்டீங்களா, போட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் சாட்டையை கைது பண்ணுறீங்க, சாட்டையை கைது பண்ணிட்டு அவருடைய செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் இருக்கிறதெல்லாம் வந்து திமுக ஐடி விங்க்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் திமுகவா அதிகாரியா நீங்கள்?
இப்போ அவரு பேசும் பொழுதுமே, வருண் ஐபிஎஸ் அவர்கள் பேசும் பொழுதும் என்ன சொல்றாருன்னா, சாட்டை அவர்கள் மேல வந்து குண்டாஸ் போட்டதுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் எனக்கும் உண்டான பகை தொடங்கவே ஒரு ஒரு தொடக்க புள்ளி அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா நெடுமாறன் கார்த்திக், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நெடுமாறன் கார்த்திக் ஆகட்டும், கடல் தீபன் போன்றவர்கள் மீதும் வந்து குண்டா சட்டம் பாயப்பட்டிருக்கு. அப்போல்லாம் நாம் தமிழர் கட்சி இது போல எந்த எதுவுமே பண்ணலையே அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல சார்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த வீடியோக்கள் ஆடியோக்கள் சிலதை வெளியே வந்த பிறகு தான் அவங்க ஆக்ரோஷமாக ஃபைட்.
இப்ப காரணம் அது கிடையாது அப்படின்றது.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ என்னை கைது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். என்னை கைது பண்ணும்போது என் மீது என்ன குற்றச்சாட்டு பதிவு செய்கிறாங்க, எந்த வழக்கு பதிவு செய்கிறாங்களோ அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்களோ தகவல்களோ என்னுடைய அலைபேசியில் இருந்தால் மட்டும்தான் என்னுடைய அலைபேசியை எங்கிட்ட பறிக்கணும். இல்லைன்னா என்னுடைய அலைபேசியை என்னுடைய குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கணும். இதுதான் மரபு, இதுதான் சட்டம். புரியுதுங்களா உங்களுக்கு? அது தவிர்த்து அந்த அலைபேசியை வந்து எடுத்து அந்த அலைபேசியில் ஆயிரம் விஷயம் இருக்கலாம். அது என்னுடைய பர்சனல் விஷயம். அது என் கட்சி சம்மந்தப்பட்ட நபர்களை நான் திட்டிருக்கலாம், கட்சி சம்மந்தப்பட்ட நபர்கள் என்னையை திட்டிருக்கலாம், அல்லது ஒரு கட்சி நிர்வாகி இன்னொரு கட்சி நிர்வாகியை பற்றி பே குறை பேசியிருக்கலாம், அல்லது ஒரு கட்சி நிர்வாகியை பற்றி ஏதோ ஒரு பெண் பாலியல் குற்றச்சாட்டு கூட சுமத்திருக்கலாம். அதெல்லாம் எனக்கு தலைவர் என்ற அடிப்படையில் எனக்கு தகவல் வருது, அதெல்லாம் என்னுடைய ஃபோனில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நான் வந்து ஒரு அதிகாரி வந்து எடுத்து எனக்கு எதிரான நபர்கள்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்லி அவங்க வந்து அதை ட்ரோல் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்போ நான் வந்து இதுக்கு காரணம் யார்? நீங்கள் தானே. என் ஃபோனை எடுத்து நீங்கள் தான். அப்படிங்கும்போது நீங்கள் தான் என் ஃபோனில் இருந்த இத்தனை தகவல்களையும் எடுத்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இது சட்டவிரோதமானும் போது அதை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க, எதிர்த்து தான் ஆவாங்க, அது கடந்து போவாங்களா சொல்லுங்கள். அப்போது வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இல்லாமல் அரசியல்வாதியாக மாறாருன்னு போது விமர்சனங்கள் வரதான் செய்யும். யாரை பற்றி விமர்சனங்கள் இல்லை, எல்லாரை பற்றி விமர்சனங்கள் இருக்க தான் செய்யுது.
இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா. இப்போ சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தொழிலதிபர் வந்து சமாதானம் பேசுறதுக்காக மன்னிப்பு கேட்டு தூது அனுப்பப்பட்டாரு அப்படின்ற மாதிரி சில தகவல்களை சொல்றாரு. அந்த தொழிலதிபர் யாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து சோசியல் மீடியாக்கள்ல பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு. அது யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா சார்?
இல்லை, ஒரு அதிகாரி வந்து என்னை தொழிலதிபர் வந்து அணுகிறாருன்னு சொல்கிறதே தவறு. ஒரு அரசியல்வாதிக்கு தொழிலதிபர்கள் தொழிலதிபருடைய நட்பு இருக்கா? ஒரு அதிகாரிக்கு தொழிலதிபருடைய நட்பு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் கேட்குறேன் உங்ககிட்ட. தேவையில்லையே. சரி, ஒரு நேர்மையான தொழிலதிபர் இருந்தாருன்னா காவல்துறையினுடைய நட்பு அவனுக்கு எப்பவுமே தேவைப்படாது. ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு தொழிலதிபர்கள் தான் காவல்துறையினுடைய நட்பு தேவைப்படும். அப்போ அந்த தொழிலதிபர் யாருன்னு வருண் ஐபிஎஸ் தான் அம்பலப்படுத்தணுமே தவிர சீமான் அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த தொழிலதிபர் மூலியமா வந்து சீமான் வந்து எனக்கு தூது அனுப்புனாருன்னு சொல்லிட்டு அந்த தொழிலதிபர் இன்டர்வியூ கொடுக்க சொல்லுங்க.
அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அந்த தொழிலதிபரோட குறித்த எந்த ஒரு விவரத்தையும் அவர் வெளியிடாம இப்படி ஒரு இதுவா சொல்றது?
அதுதான் சொல்றேன், அதுதான் சீமான் அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலைன்றாரு. என்னை தான் வந்து என்னை மன்னிச்சுக்க சொல்லுன்னு சொல்லி வருண் ஐபிஎஸ் தான் ஆள் அனுப்பிச்சாருன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது இப்போ எது உண்மை எது பொய் யார் கண்டறிவா? அது வந்து தவறானது. அப்படியே பேசி இருந்தாலும், அதாவது ஒரு தொழிலதிபர் மூலியமாகவும் நட்பின் அடிப்படையில் வந்து எதுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாலும் அது பொது வெளியில் பேசக்கூடாது இல்லையா? அதை வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து வழக்கம் போட்டுட்டு என்னை வந்து தூது அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் சரியானது இல்லைல்ல. அப்போது அப்படி இருக்கும்போது ட்ரோல் ஆக தான் செய்யும். உங்களை பற்றி தவறாக பேச தான் செய்வாங்க. இப்போ உங்களை நீங்கள் சொன்னீங்க அவருடைய மனைவி வ வரதட்சணை கேஸு அப்படி இப்படின்னீங்க. இதெல்லாம் என்ன காரணம்? இந்த பிரச்சனைகள் வரும்போது தானே அந்த பிரச்சனைகள்லாம் வெளியே வருது. உண்மையா இல்லைங்களா?
நிச்சயமா.
ஆ
இப்போ இவரு சமர்ப்பித்த அந்த அத ஆதாரங்களின் அடிப்படையில வந்து சீமான் அவர்கள் சீக்கிரமா கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேரு சோசியல் மீடியால சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நம்ம கேட்க முடியுது. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா சார்?
இப்போ ஆதாரங்களை அவர் என்ன சீமான் கொலை பண்ணாரா? இல்லை மக்களுடைய பணத்தை வந்து ஊழல் பண்ணாரா?
அச்சுறுத்தல் வழக்கு.
ஊழல்வாதிகளை வந்து தைரியமாக வந்து ஊழல் வழக்கில் போயிட்டு வந்து அமைச்சர்களை உலாவிட்டு கிடக்குறானுங்க. செந்தில் பாலாஜி, பொன்முடி, அனிதா ராதாகிருஷ்ணன்லாம் அமலாக்கத்துறையுடைய விசாரணை நேரடி விசாரணையில் இருக்கிறோம். அவங்களே அப்படி இருக்காங்கன்னும் போது இவர் ஜெயிலுக்கு போயிடுவார். சீமான் என்ன சீமான் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு கேள்வி வருது. சரி, உங்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு பேசியிருக்காருன்னு ஆதாரங்களை நீங்கள் காட்டணும். அதுக்கு அவங்க பதிலடி கொடுப்பாங்க. வழக்கறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, உங்கள் தரப்பு வாதங்களை நீங்கள் வைப்பீங்க, அவங்க தரப்பு வாதங்களை அவங்க வைப்பாங்க.
பொதுவெளியில சீமான் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து ரொம்ப கடுமையான சொற்களா இருக்கு. வருண் ஐபிஎஸ் அவர்களை சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் ரொம்ப கடுமையான கருத்துக்களா இருக்கு. இந்த கருத்துக்களுக்கு ஏதேனும் வந்து சட்ட நடவடிக்கைகள் பாயும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அவரு பைத்தியம் இல்லை. சீமான் போகிற வர இடத்துலலாம் வந்து வருண் ஐபிஎஸ் பற்றி பேசுது. நீங்கள் ஊடகவியலாளர் போய் மைக்கை நீட்டி வை Varun I P S Varun I P S Varun I P S சொல்லும்போது அவர் பதில் சொல்கிறாரு. ஊடகவியலாளர் கேட்குற கேள்வி தானே. அன்னைக்கு கூட எவ்வளோ விஷயம் இருக்குது, அதை பேசுறதுட்டு வருண் ஐபிஎஸ் வருண் ஐபிஎஸ்ன்னு ஏன் ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்கும்போது அதுக்கு பதிலடி சொல் கொடுக்க வேண்டிய நிலைக்கு seeman தள்ளப்படுறாப்புல.
ஊடகங்கள் தான் இந்த விஷயத்தை ஊதி பெருசாக்குறாங்க அப்படின்னு.
இல்லை, அப்படிதான் பார்க்க முடியும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.